வணக்கம். 63 நாயன்மார்களில் இன்னைக்கு மெய்ப்பொருள் நாயனார் அப்படிங்கிற நாயனாரை பற்றி பார்க்க போகிறோம். இவர் திருக்கோவிலூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் குறுநில மன்னர் வரிசையில் வந்தவர். இந்த குறுநில மன்னர்கள் எல்லாருமே சிவனை போற்றக்கூடியவர்கள். சிவனையும் சிவனடியார்களையும் போற்றி அவர்களுக்கு அன்பு செய்யக்கூடியவர்கள். அந்த மரபுல வந்தவருங்கிறதுனால இந்த மெய்ப்பொருள் நாயனாரும் மக்களுக்கு யாராலும் கேடு விளைவிக்காதபடி அரசாண்டும் சிவன் கோவில்களுக்கு பூஜைக்கு வேண்டிய அத்தனையும் செய்து, அதே மாதிரி சிவனடியார்களுக்கும் எந்த குறையும் இல்லாமல் பார்த்து கொண்டவர். இப்படி இருக்கும்போது இவர் ஆண்ட நாட்டின் மேல போர் தொடுத்து ஒருத்தன் அடிக்கடி வந்து தோற்று போய் ஓடிடுறான். போர் தொடுத்து வந்து தோற்று தோற்று ஓடி போனவனுக்கு இவரை வஞ்சனையால கொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை வருது. நேர் வழியில இவரை கொல்ல முடியாது, இவருடைய நாட்டை கைப்பற்ற முடியாது, அதனால வஞ்சனையால இவரை கொல்லணும்னு முடிவெடுத்து ஒரு நாள் என்ன செய்யறான், ஒரு சிவனடியார் போல தன் நெற்றிலையும் உடல் முழுவதும் திருநூறு பூசி கையில ஆயுதங்களை மறைச்சி எடுத்துட்டு போறான். ஆயுதங்களை மறைச்சி எடுத்துட்டு போய் என்ன செய்யறான், அரண்மனைக்கு போறான். அரண்மனையில பார்த்து நான் சிவயோகி அப்படின்னு சொல்லவும் அவர் பார்த்ததுமே சிவயோகின்னு தெரிஞ்சதுனாலுமே அரசருக்கு இவரை தடுத்தா பிடிக்காதுன்னு ஒவ்வொருத்தரா வழி விட்டுறாங்க. பல வாயில்கள் இருக்கும், சுலபமா மன்னரை போய் நம்ம பாத்திர முடியாது. இப்படி இருக்கையில கடைசியில அவருடைய பள்ளியறை வாசலுக்கு வந்துடுறான். அங்கே வாயில் காப்போனா இருந்தவர் தத்தன் அப்படிங்கிறவர். வாயிற்காப்போனா 2 பேர் இருப்பாங்க, அதுக்கும் மேல ஒரு பாதுகாவலரா இவர் இருக்கார். இவர் மட்டும் விடமாட்டேங்கிறார். விடமாட்டேன்னு சொன்னதும் அவர் என்ன நிலையில இருக்காரு, தூங்குறாரா விழித்திருக்கிறாரான்னு தெரியல. தூங்கினா தூக்கத்தை கலைக்கிறது தப்பு, அதனால விட முடியாது, நீங்க இவ்வளவு தூரம் இங்க வரைக்கும் வந்ததே தப்பு அப்படின்னு சொல்லும்போது, நான் அரசருக்கு சிவ ஆகமங்களை படித்து காட்ட வந்திருக்கிறேன், அதோடைய பொருளை எடுத்துரைக்க வந்திருக்கிறேன், அதனால என்னைய வழிமறிக்காத அப்படின்னு சொல்றான்.
சொல்லிட்டு உள்ளே போயிடுறான். சரின்னு தத்தனும் விட்டுடுறார். உள்ளே போனால் அரசர் வந்து தூங்கிக்கிட்டு இருக்கார். பக்கத்தில் அரசியார் உட்கார்ந்துருக்காங்க. இப்போ என்ன செய்கிறான், அரசி என்ன பண்ணுறாங்க, சிவனடியார் வேடத்தில் வந்தவரை பார்த்ததும் அரசரை மெல்ல எழுப்புறாங்க. எழுந்து பார்த்தா சிவனடியார் நிற்கிறார். உடனே காரணம் கேட்டப்போ சொல்கிறான், உங்களுக்கு இந்த வந்து சிவ ஆகமங்களை எல்லாம் சொல்ல வந்திருக்கிறேன், தெரியாத நீங்கள் தெரிஞ்சிருந்தாலும் கூட உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை நான் சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். சரின்னு சொல்லி உடனே என்ன செய்கிறார் அரசர், அவனுக்கு ஒரு இருக்கையை கொடுத்துட்டு தான் வந்து கீழே உட்கார்றார். அவன் வந்து ஒரு ஆசிரியர் மாதிரியும் இவர் மாணவர் மாதிரியும் உட்கார்றார். உட்கார்ந்தா இப்போ அரசர்கிட்ட எந்த ஆயுதமும் இல்லை, நிராயுத பாணியா இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இவன் வந்து தத்தனும் தள்ளி இருக்கார் கொஞ்சம். அந்த மாதிரி இவர் வந்து மறையில உள்ள விஷயங்களை இவருக்கு சொல்லி கொடுக்க போறாரு. நம்ம வந்து இடையூறாக இருக்க வேணான்னு கொஞ்சம் தள்ளி இருக்கார். இப்போ வந்து அரசன் கீழே உட்கார்ந்ததும் அவன் என்ன செய்யறான், ஒரு மூட்டையை அவிழ்க்கிறான். அதுக்குள்ள புத்தகங்கள் இருக்கு. அவிழ்த்தவன் அந்த புத்தகத்துக்குள்ள மறைச்சு வச்சிருந்த ஒரு குத்துவாலை எடுத்து அரசரை குத்திடுறான். குத்தின உடனே அவர் குத்தின இடத்துல இருந்து குருதி பாய்ந்து ஓடுது. இதை பார்த்த உடனே தத்தன் ஓடி வந்து இந்த சிவனடியார் வேடத்துல வந்தவன் சிவனடியாரே இல்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய உடைவாளை உருவி அவனை வந்து வெட்ட போகும்போது அரசர் தடுத்துடுறார். யாரா இருந்தாலும் சிவனடியாரா திருநீறு தாங்கி வந்தவரை வந்து நாம் எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிறார். அப்ப இந்த கொலைபாதகம் செய்தவனை என்ன செய்யறது அப்படின்னு சொன்னதும் யாருக்குமே தெரியாம கொண்டு போய் நாட்டுக்கு வெளியே விட்டுரு அப்படின்னு சொல்றார். சொன்னதும் அது போலவே தத்தன் வந்து இந்த வஞ்சகத்தோடு வஞ்சக செயல் புரிந்த மன்னனை கூட்டிட்டு போறார். வழியில யாரும் எதுவும் இவருக்கு இடைஞ்சல் விளைவிக்க கூடாது, இவரை எதுவும் செய்யக்கூடாதுன்னு அரசர் ஆணையிடுறாரு. அது மாதிரியே இவரும் வந்து அவனை பத்திரமா கொண்டு போய் நாட்டுக்கு வெளியே விட்டுடுறார்.
இதை தெரிஞ்சுக்கிட்ட ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அவனை வந்து கொன்று குவிக்கணும் அப்படின்னு சொல்லி கூடிடுறாங்க, திரள்றாங்க. அப்போ வந்து தத்தன் சொல்கிறது, இது வந்து அரசருடைய ஆணை, இவருக்கு ஏதும் நேராமல் கொண்டு போய் விட சொல்லி இருக்கிற கடமையை தான் நான் நிறைவேற்ற போகிறேன், இவனை எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி போய் மக்கள் வராத எல்லையில் காட்டில் விட்டுட்டு வந்துடுறார். வந்து அரசரை பார்க்குறார். அரசர் வந்து கிட்டத்தட்ட மயங்கி இறக்கும் தருவாயில் இருக்கிறார். அப்போ அவர் சொல்கிறாரு, இன்னைக்கு எனக்கு நேர்ந்தது வந்து யாருக்கு கிடைக்கும்? ஏன்னா சிவன் அவன் யாராக இருந்தாலும் ஒரு சிவனடியார் வேடத்தில் வந்து என்னை இது மாதிரி செய்ததுனால நான் அவரை வந்து நான் ஏதும் சொல்கிறதுக்கு இல்லை, இது எனக்கு பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாரு, இந்த திருநீற்று பெருமையை வந்து இனி வருபவர்கள் அது காப்பாற்றணும், அந்த அறநெறியை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இறந்துடுறார். இறைவன் வந்து அம்மையப்பரா இவருக்கு காட்சி கொடுத்து சிவபதவி கொடுத்ததாக சொல்கிறாங்க. இது வந்து மெய்ப்பொருள் நாயனாருடைய கதை. இந்த கதை வந்து உங்களுக்கு பிடிச்ச விதத்தில் நான் சொல்லியிருந்தேன்னா நாளைய பதிவையும் பாருங்கள். இந்த பதிவை பார்த்ததுக்கு உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.